பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிற நேரத்தில் அவங்க வீட்டில் ஒரு ஆறு தீனார் இருக்குது. அந்த காலத்தில் அது ஆறு காசு, ஆறு காசு, ஆறு தீனார்னா இன்னைக்கு நீங்க அதை கிராம் கணக்கில் போட்டீங்கன்னா ஒரு மூணு பவுன் தங்கம் வரும். மொத்தத்தில் ஆறு தீனார், வேற எந்த பொருளும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னை ஆயிஷாவிடத்துல சொன்னாங்க, அது அவங்களுடைய மரண வியாதி, கொஞ்ச நேரம் தெளிவடைவாங்க, கொஞ்ச நேரம் மயக்கமாயிருவாங்க. ஆயிஷாட்ட சொன்னாங்க, ஆயிஷா இந்த ஆறு தீனாரையும் எடுத்து ஏழைகளுக்கு நீ பிரிச்சு கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. மயக்கம் தெளிந்த பிறகு அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, ஆயிஷா அந்த ஆறு தீனாரையும் கொடுத்துட்டியான்னு சொன்னாங்க. யாரோ சொல்லதான் நீங்க அதை சொல்லிட்டு மயக்கம் அடைஞ்சிட்டீங்க, அதனால நான் உங்களை கவனிக்கிறதுல இருந்துட்டேன், அந்த ஆறு தீனாரை நான் கொடுக்கலன்னு சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே இந்த ஆறு தீனாருடைய விஷயத்துல இவ்வளவு அலட்சியம் காட்டுகிறாயே, இந்த ஆறு தீனார் என்னுடைய வீட்டில் இருக்கிற நிலையில் எனக்கு மரணம் வந்து விட்டால் நான் என்னுடைய ரப்பை எந்த முகத்தை வச்சுட்டு சந்திப்பேன்னு சொன்னாங்க. நான் அல்லாஹ்வை எந்த முகத்தை வச்சுட்டு பார்ப்பேன்னு சொன்னாங்க. ஒரு ஆறு தீனாருக்கு அல்லாஹ்வுடைய தூரம் இப்படி பயப்படுறாங்கன்னா, நம்ம வீட்டில் எத்தனை காரு, எத்தனை பங்களா, வீட்டில் எத்தனை எத்தனை பொருள்கள், எவ்வளவு நகைகள், இதை பற்றி எல்லாம் மரணிக்கிற யாருமே கவலைப்படுறதில்லை. இந்த செல்வங்களுடைய கடமை என்ன, இந்த செல்வங்களுடைய ஹக்கு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு குதிரை வளர்த்தாலும் கூட அந்த குதிரைக்குள்ள ஹக்கு இருக்குதா இல்லையா? எல்லா பொருள்களுக்குமான ஹக்கு இருக்குது. இப்போ சொன்னாங்க, நான் இந்த ஆறு தீனாரோடு மௌத்தாயிட்டா நான் அல்லாஹ்வை எப்படி பார்ப்பேன்னு சொன்னாங்க. எந்த சொத்தையும் சேர்க்காதவங்க மரண நேரத்தில் கவலைப்படுறாங்க.